Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் உள்ள அறுபத்தி நான்கு முதல் எழுபது வரை உள்ள நாமாக்களை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் தேவர்ஷிகண சங்காத தூயமானாத்ம வைபவாயை நமக என்பதாகும். தேவர்கள் மற்றும் முனிவர்களின் கூட்டங்களால் துதிக்கப்பட்ட தனக்கே உரிய தனிச்சிறப்பு உடையவள். சங்காத்தம் என்றால் கூட்டம். தேவர்களும் முனிவர்களும் கூட்டமாக கூடி அம்பிகையை வழிபட்டனர். அவர்கள் செய்த புகழ்ச்சிகள் அனைத்தும் அம்பிகைக்கு முற்றிலும் பொருத்தமானவை, அவளுக்கே உரிய சிறப்புகள். தேவர்கள், ரிஷிகள், கணங்கள் என்று மூன்று பெரும் பிரிவுகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். கணங்கள் என்பது கணதேவர்கள் எனப்படும் ஒன்பது பிரிவுகளை உள்ளடக்கிய பெரும் பிரிவு. ஆதித்யர்கள் பனிரெண்டு, விஸ்வதேவர்கள் பதிமூன்று, வசுக்கள் எட்டு, துஷிதர்கள் முப்பத்தி ஆறு, ஆபஸ்வரர்கள் அறுபத்தி நான்கு, மருத்துக்கள் நாற்பத்தி ஒன்பது, மகாராஜாக்கள் முப்பத்தி ஆறு, சாத்தியர்கள் பனிரெண்டு, ருத்திரர்கள் பதினொன்று ஆகிய உட்பிரிவினர் கணதேவர்களில் அடங்குவர். அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி தேவியை போற்றி புகழ்ந்தனர். ஸ்ரீ லலிதோபாக்கியானத்தில் பதிமூன்றாவது அத்தியாயத்தில் தேவி ஜெகன்மாதா கல்யாணத்திற்கு இருப்பிடமானவளே, காமகலா ரூபிணியே, சங்கரி, வாமாட்சி, காமாட்சி, சுந்தரி, சமஸ்த தேவர்களாலும் ஆராதிக்கத்தக்கவளே, பிரம்மரூபிணி, பிரம்மானந்த ரசாத்மிகே, நாராயணி, சமஸ்த லோகத்தையும் சந்தோஷப்படுத்துபவளே, ஸ்ரீகண்டனுக்கு பிரியமானவளே, ஸ்ரீ லலிதாம்பிகே, ஸ்ரீ விஜயே, மந்திரஸ்வரூபி, மாயாமயி, சர்வேஸ்வரி, சர்வரூபிணி, தயை செய்வாயாக என்று இந்திரன் முதலிய தேவர்கள் துதித்து பலமுறை பணிந்த தேவியை சரணடைந்தனர். பிரசன்னமான தேவி வாசவனை நோக்கி வரத்தை வேண்டிக்கொள் என்றாள். தாயே, பண்டனால் பீடிக்கப்பட்ட நாங்கள் மிக்க சிரமத்துடன் உயிரை வைத்துக் கொண்டிருக்கிறோம், நீயே சரணம் என்றான் இந்திரன். தேவியானவள், நானே அவனை கொன்று விரைவில் மூ உலகையும் உனக்கு அளிக்கிறேன், பயமற்று மகிழ்ச்சியுடையவர்களாக தேவர்கள் இருக்கட்டும் என்றாள்.
தொடரும் நாமம் ஓம் பண்டாசுர வதோத்யுக்த சக்தி சேனா சமன்வித்தாயை நமக என்பதாகும். பண்டன் என்னும் அசுரனை அழிக்க முனைந்துள்ள சக்தி சேனைகளுடன் கூடியவள். அம்பிகையிடமிருந்து பல சக்திகள் வெளிப்பட்டனர். அவர்களே சக்தி சேனை என பெயர் பெற்றனர். நம்மிடம் உள்ள தீய சக்திகளை அழிக்க நாம் உறுதியாக முயன்றால் அதற்கான பல வகையான ஆற்றல்களும் நம்மை வந்து சேரும். அந்த ஆற்றல்களே சக்தி சேனையாகும். அந்த ஆற்றல்களின் உதவியை கொண்டு தீயவற்றை நாம் பொசுக்கிட இயலும். இதுவே இந்த நாமத்தின் உட்கருத்தாக அமைகிறது. தொடரும் நாமம் ஓம் சம்பத்கரி சமாரூட சிந்தூர விரஜசேவிதாயை நமக என்பதாகும். சம்பத்கரி சக்தியின் யானைப்படையால் சூழப்பட்டவள். அம்பிகையின் அங்குசத்திலிருந்து சம்பத்கரி தேவி தோன்றினாள். அவள் ரணகோலாகலம் என்ற தேரில் ஏறி யானைப்படையின் தலைமை ஏற்று நடத்தி சென்றாள். சம்பத்கரி என்ற சொல் செல்வத்தை தருபவள் என்றும் பொருள் தரும். அங்குசத்திலிருந்து தோன்றியவள் யானைப்படையை நடத்தி சென்றாள். அதாவது அம்பிகையின் அங்குசம் ஏந்திய கரத்தை தியானித்தால் நமது ஐம்பொறிகளாகிய யானைகளை நல்வழியில் நடத்தி செல்ல இயலும் என்பது உட்கருத்தாக அமைகிறது. தொடரும் நாமம் ஓம் அஸ்வாரூடா அதிஷ்டித அஸ்வகோட்டி கோட்டி பிராவிருத்தாயை நமக என்பதாகும். அஸ்வாரூடாவின் தலைமையில் இயங்கும் கோடிக்கணக்கிலான குதிரைப்படையால் சூழப்பட்டவள். அம்பிகையின் பாசாயுதத்திலிருந்து தோன்றியவள் அஸ்வாரூடா தேவி. அவள் குதிரையின் மீது வருவதால் அஸ்வாரூடா என பெயர் பெற்றாள். அவள் தலைமையில் கோடிக்கணக்கான குதிரைகள் அணிவகுத்து போருக்கு புறப்பட்டன. அஸ்வாரூடாவின் குதிரையின் பெயர் அபராஜிதம் எனப்படும். வெல்ல முடியாதது என்பது அப்பெயரின் பொருளாக அமைகிறது. குதிரை என்பது மனத்தில் தோன்றும் எண்ணங்களும் கற்பனைகளும் ஆகும். அவை கோடிக்கணக்கில் தோன்றுகின்றன. அம்பிகையின் பாசாயுதத்தை தியானிப்பதால் நமது எண்ணங்களை நெறிப்படுத்தலாம் என்பது இந்த நாமத்தின் உட்கருத்தாக அமைகிறது. தொடரும் நாமம் ஓம் சக்கரராஜ ரதாரூட சர்வாயுத பரிஷ்கிருதாயை நமக என்பதாகும். ஸ்ரீ சக்கர தேரின் மீது ஏறி எல்லா ஆயுதங்களுடனும் புடைசூட நின்றவள். அனைத்து தேவதா யந்திரங்களுக்கும் அரசனாக திகழ்வது அம்பிகையின் யந்திரமாகிய ஸ்ரீ சக்கரம். ஆதலால் அதனை சக்கரராஜம், அதாவது ஆழிகளின் அரசன் என்று போற்றுகின்றனர். ஸ்ரீ சக்கரத்தின் ஒன்பது ஆவரணங்களும் அம்பிகையின் தேரின் ஒன்பது தட்டுகளாக அமைந்தன.
ஆதலால் அதனை சக்கரராஜ ரதம் என்றனர். எல்லா ஆயுதங்களும் தரித்து என்று கூறாது எல்லா ஆயுதங்களும் புடைசூழ என்று வாக்தேவிகள் கூறுகின்றனர். எல்லா ஆயுதங்களுக்கும் உரிய தேவதைகள் உண்டு. அவர்கள் அனைவரும் சக்தி அம்சமானவர்களே. ஆகவே ஆயுதங்களுக்கு உரிய தேவதைகள் போருக்கு புறப்பட்ட தேவியின் பின்னால் சென்றன. அனைத்து ஆயுதங்களின் அதிதேவதைகளுக்கும் மேலாண்மை நாயகியான பராசக்தியை அவை பின்தொடர்ந்து சென்றன. அவற்றை அவள் தாங்கிச் செல்ல வேண்டிய அவசியமில்லை. நம்முள் குடிகொண்டிருக்கும் ஆணவமே பண்டாசுரன். ஒன்பது துவாரங்கள் உள்ள நமது உடலே ஸ்ரீ சக்கரம். அதனுள் அம்பிகை அமர்ந்தால் புலன்களையும் மனத்தையும் கட்டுப்படுத்தி நெறிப்படுத்தி ஆணவ மலத்தை நீக்குவாள். அதுவே பண்டாசுரவதம். திருவாரூர் தேர் மிகவும் பிரபலமானது. சென்னையில் உள்ள வள்ளுவர் கோட்டம் அத்தேரின் வடிவத்தில் கட்டப்பட்டுள்ளது. திருவாரூர் தேரை ஆழித்தேர் என்று சிறப்பித்து கூறுவர். ஆழி என்றால் சக்கரம். ஆழியின் வடிவில் நிர்மாணிக்கப்பட்டதால் அதனை ஆழித்தேர் என்றனர். சக்கரம் என்பதை அக்காலத்திலேயே அழகிய தமிழில் ஆழி என்று மொழிபெயர்த்தனர். ஸ்ரீ சக்கரத்தை திருவாழி என்றும் குறிப்பிடலாம். தொடரும் நாமம் ஓம் கேய சக்கர ரதாரூட மந்திரினி பரிசேவிதாயை நமக என்பதாகும். ஏழு தட்டுகள் உள்ள கேய சக்கர ரதம் என்ற தேரில் ஏறிய மந்திரினி சக்தியால் சேவிக்கப்பட்டவள். அம்பிகையின் கரும்பு வில்லிலிருந்து தோன்றியவள் மந்திரினி. அவள் இசையின் ஏழு ஸ்வரங்களை உணர்த்தும் ஏழு தட்டுகள் உள்ள தேரில் ஏறி அம்பிகையை சேவித்து நின்றாள். கேயம் என்றால் இசை என்று பொருள். மந்திரினி என்ற தேரின் சக்கரம் இனிய இசையை எழுப்பும். அதனால் அத்தேர் கேய சக்கரரதம் எனப்பட்டது. தமிழில் இசையாழித்தேர் என்று கூறலாம். கையில் வீணையும் கிளியும் ஏந்தி ஷியாமள நிறத்துடன் திகழும் மந்திரினி தேவியை மாதங்கி எனவும் ஷியாமளா தேவி எனவும் அழைப்பர். நுண்கலைகளுக்கு அதிதேவதையான மந்திரினி அம்பிகைக்கு அடுத்த நிலையில் வைத்து எண்ணப்படுபவள். சங்கீதத்திற்கு ஏற்ற இசைப்பாடல்களை இயற்றிக் கொடுத்த சான்றோர்களை சங்கீத உலகில் வாக்கேயக்காரர்கள் என்று வடமொழியும் தமிழும் கலந்த ஒரு சொல்லால் குறிப்பிடுவார்கள். அச்சொல்லில் உள்ள வாக் என்பது இயல் என்ற பொருள் தரும். கேயம் என்பது இசை என்று பொருள் தரும். இயல் இசை இரண்டும் விரவி வரும் இசை பாடல்களை கீர்த்தனைகளை இயற்றிக் கொடுத்த பெரியவர்களை வாக்கேயக்காரர்கள் என்கிறோம்.
மந்திரினி தேவி மீட்டிய வீணை ஒலி எதிரிகளுக்கு குலை நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதே ஒலி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ஆறுதல் தருகிறது. வேதத்தின் ஒரு பகுதி தனுர்வேதமாகும். அதாவது வில்வித்தையை கூறும் பகுதியாகும். அந்த வில்வித்தைக்குரிய வேத பகுதியே சித்திர ஜீவம் என்ற வில்லும் அம்புமாக வடிவெடுத்தது. அவை மந்திரினி தேவியின் கையை சென்று சேர்ந்தன. காட்டுப்பூக்களால் தலையலங்காரம் செய்து கொண்டு பனை ஓலை தாடங்கம் அணிந்து ஸ்ரீ லலிதாம்பிகையின் பின்னால் சென்றாள் மந்திரினி தேவி. இன்றைய நிகழ்வில் நிறைவாக வரும் நாமம் ஓம் கிரிச்சக்கர ரதாரூட தண்டநாதா புரஸ்கிருதாயை நமக என்பதாகும். கிரிச்சக்கர ரதம் என்ற தேரில் அமர்ந்த தண்டநாதாவால் வழிகாட்டப்பட்டவள். தண்டநாதா தேவி அம்பிகையின் ஐங்கணைகளில் இருந்து தோன்றியவள். தண்டநாதா என்றால் தண்டம் தரித்தவள் என்றும் சேனை தலைவி என்றும் பொருள் கூறலாம். அவள் காட்டுப்பன்றிகள் பூட்டிய தேரில் சென்றாள். கிரி என்றால் காட்டுப்பன்றி என்று பொருளாகும். காட்டுப்பன்றிகள் மிகுந்த உடல் வலிமை உடையது. தண்டநாதாவும் அவ்வாறே வலிமை பெற்று இருந்ததால் அவளை வாராகி என்றும் கூறுவர். மற்றும் சங்கேதா எனவும் ஆக்ஞா சக்கரேஸ்வரி என்றும் குறிப்பிடுவர். தண்டநாதா ஸ்ரீ லலிதாம்பிகையின் முன்னால் வழிகாட்டிச் செல்லுவாள். நாளையும் ஸ்ரீ லலிதாம்பிகையின் படை வர்ணனையும் போர்க்கள வர்ணனையும் தொடரும். சோம்பற் கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி, தீம்பழம் தன்னில் சுவையே சக்தி, தெய்வத்தை எண்ணு நினைவே சக்தி, பாம்பை அடிக்கும் படையே சக்தி, பாட்டினில் வந்த களியே சக்தி என்று அம்பிகையை போற்றி உள்வினை நீக்குவோம், உள்ளத்து ஒளிர்வோம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் அறுபத்தி நான்காவது நாமம் தொடங்கி எழுபதாவது நாமம் வரை நாமத்தையும் பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.